இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Ajith, Vijay, Suriya, Rajini இவங்க எல்லாரையும் அடுத்ததா யார் இயக்கத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற விவரம் தெரிய வந்திருக்கு. அஜித் தற்போது சிவா இயக்கத்துல விசுவாசம் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. AR Murugadoss இயக்கத்துல விஜய் sarkar படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. சூர்யாவோ செல்வராகவன் இயக்கத்துல ngk படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. விசுவாசம் படத்தை முடிச்ச பிறகு அஜித் அவர்கள் வினோத் இயக்கத்துல நடிக்க இருக்காராம். சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1 படங்களை இயக்குன வினோத்துக்கு அஜித் இயக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அஜித் கடந்த 4 வருஷமா சிவா இயக்கத்துல மட்டும்தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த நிலையில தான் வேறு இயக்குனருக்கு படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. sarkar படத்தை அடுத்து விஜய் அட்லி இயக்கத்துல திரும்பவும் நடிக்க போறதா சொல்லப்படுது. முன்னதா தெரி, மெர்சல் ஆகிய படங்கள்ல விஜய் அட்லி ஒன்னா வேலை பார்த்தாங்க. சிவா எப்படி அஜித்தை மட்டுமே வச்சு படம் எடுத்துட்டு வராரோ அதே மாதிரி அட்லியும் விஜயை வச்சு வரிசையா படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அட்லி இயக்கியிருக்க 3 படங்கள்ல முதல் படத்தை தவிர மத்த 2 படங்கள்லயும் ஹீரோ விஜய் தான். சூர்யாவோட ngk படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. அவர் தற்பொழுது KV Anand இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் பெயரிடப்படாத இந்த படத்துல மோகன்லால், போமன் இரானி, ஆர்யா உள்ளிட்டோர் நடிச்சிட்டு வராங்க. இதையடுத்து இறுதி சுற்று பட புகழ் சுதா இயக்கத்துல நடிக்க இருக்காரு. படப்பிடிப்பு வர செப்டம்பர் மாதம் இறுதியில துவங்க இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுது. அரசியல் வேலைகள்லாம் ஒரு பக்கம் நடக்க ரஜினியோ அடுத்தடுத்து படங்கள்ல கமிட் ஆகிட்டு வராரு. காலா படத்தை அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை முடிச்ச அப்புறம் KS Ravikumar இயக்கத்துல ரஜினி நடிக்க போறதா சொல்லப்படுது. முன்னதா முத்து, படையப்பா, லிங்கா ஆகிய படங்கள்ல அவங்க ஒன்னா வேலை பார்த்தாங்க. சரி, இவங்க எல்லாரோட காம்போ பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Satya.